Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீசங்கரசரிதம். அதில் வியாசருடன் வாதமும் ஆயுள் நீடிப்பும். லோகத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் ஆச்சாரியாளுடைய சூத்திர பாஷ்யத்தின் பெருமையை தெரிய பண்ண வேண்டும் என்று சூத்திரகர்த்தாவான வியாசர் நினைத்தார். ரொம்ப ரொம்ப சுருக்கமான வார்த்தைகளை அடக்கி அவர் சூத்திரம் பண்ணிவிட்டதால் அர்த்தம் பண்ணுகிறேன் என்று சொல்லி அவரவரும் இஷ்டப்படி இழுத்து நீட்டி இல்லாத அர்த்தத்தை எல்லாம் சொல்லி வந்தார்கள். அப்போது ஆச்சாரியால் தான் வியாசாச்சாரியாலின் எண்ணம் என்னவோ அதையே பரிபூர்ணமாக புரிந்து கொண்டு தம்முடைய பாஷ்யத்தை எழுதியிருந்தார். அதனால் பிரீத்தியடைந்த வியாசாச்சாரியால் இன்னும் கூட இவரை நன்றாக பரீட்சித்து முடிவில் இவர் செய்த பாஷ்யம்தான் நமக்கு பிரீத்தியானது என்று லோகம் புரிந்து கொள்ள செய்யணும் என்று நினைத்தார். வியாச ரூபத்திலேயே போனால் ரொம்பவும் வினய குணம் படைத்த ஆச்சாரியால் வாயை திறக்க மாட்டார். மேதா விலாசத்தை எல்லாம் அடக்கி கொண்டு பக்திதான் பண்ணுவார் என்பதால் யாரோ ஒரு வயோதிக பிராமணர் மாதிரி ரூபம் எடுத்துக்கொண்டு வந்தார். சூத்திர பாஷ்யம் பண்ணி இருக்கிறோமே, இதற்கென்ன அர்த்தம் அதற்கென்ன அர்த்தம் என்று ஆச்சாரியாலை கேட்டுக்கொண்டு போனார். ஆச்சாரியாலும் தயங்காமல் பதில் சொல்லி கொண்டு போனார். இவர் என்ன அர்த்தம் சொன்னாலும் அவர் உள்ளூர சந்தோஷப்பட்டு கொண்டே அதெல்லாம் இல்லை, இப்படித்தான் அர்த்தம் என்று எதையாவது சொல்லி ஆக்ஷேபித்தார். அவர் சொல்வது பொருந்தாது என்று ஆச்சாரியால் விஸ்தாரம் பண்ணி வாயை அடைப்பார். ஒரு விஷயமாக வாயை அடைத்தாலும் அவர் இன்னொன்றை பிடித்து கொள்வார். அப்புறம் விதண்டாவாதமாக எல்லாம் கூட பண்ண ஆரம்பித்தார். விதண்டாவாதம் என்பது அவ்வளவு சரியில்லை. விதண்டை வேறே, வாதம் வேறே. வாதம், ஜல்பம், விதண்டை என்று மூன்று. வாதம் என்பது நேர்மையாக திறந்த மனசோடு ஆர்கியூ பண்ணுவது. ஜல்பம் என்பது வீம்பாக தன் கட்சி என்று ஒன்றையே பிடித்து கொண்டிருப்பது. விதண்டை என்றால் எதையும் தர்க்கப்படி ரூபிக்காமல் தன் கட்சி என்று ஒன்றை ரூபிப்பதில் கூட அக்கறை காட்டாமல் எதிராளி என்ன சொன்னாலும் அது தப்பு என்று மட்டும் குதர்க்கமாக சண்டை போடுவது கொண்டி என்று சொல்வார்கள். ஆச்சாரியாலோடு நாள் கணக்கில் வியாசர் வாதம் விதண்டை எல்லாம் பண்ணினார். இரண்டு மகா மேதைகள் இப்படி பலத்த வாதம் பண்ணுவதை பார்த்து சிஷ்யர்கள் பண்டிதர்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டார்கள். சிஷ்யாளுக்கு அப்பப்போ அடித்து கொள்ளும், யாரடா இந்த கிழவர், நம் குருநாதரையே ஜெயித்து விடுவார் போலிருக்கே என்று.
அப்புறம் இவர் ஆச்சாரியால் டான் டான் என்று பாயிண்ட்டுகளை கொடுக்கும்போது இந்த கிழம் என்னதான் பண்ணி பார்த்தாலும் ஆச்சாரியாலிடம் ஜம்பம் சாயுமா, மண்ணை கவ்வாமல் போக முடியுமா என்று உற்சாகம் அடைவார்கள். ஆச்சாரியாளுக்கு சளைக்காமல் இப்படி ஒரு மனுஷர் வாதம் பண்ணுவதா, இவர் யாராயிருக்கும் என்று பத்மபாதர் நினைத்து கொஞ்சம் ஞான திருஷ்டியினாலே பார்த்தார். அட, வேத வியாச பகவான் அல்லவா வந்திருக்கிறார் என்று தெரிந்து கொண்டு விட்டார். சரிதான், நம் குருநாதரோ பரமசிவன். சங்கர சங்கர சாக்ஷாத் வந்திருக்கும் வேத வியாசரோ மகாவிஷ்ணுவே, வியாசோ நாராயண ஸ்வயம். இப்படி சிவ விஷ்ணுக்களே வாத விளையாட்டு பண்ணுவதென்றால் அது எப்போது முடியுமோ, எப்படி முடியுமோ? இப்படி ஆகணும் அப்படி ஆகணும் என்றெல்லாம் சிஷ்யரான நாம் ஆசைப்பட்டால் ஆகிவிடுமா? இங்கே நாம் ஒன்றும் பண்ணிக்கொள்வதற்கில்லை. நாம் ஏதாவது மத்தியஸ்தம் கித்தியஸ்தம் பண்ணி முடிகிற விஷயமாயுது. அவர்கள் தெய்வங்கள், நாமோ அடிமை. கிங்கரர் சங்கர பகவானும் நாராயண பகவானுமே விவாதம் நடத்துவதாக ஏற்பட்டிருக்கும் போது கிங்கரரான நாம் என்ன செய்வது? சங்கர சங்கர சாக்ஷாத் வியாசோ நாராயண ஸ்வயம் தயோர் விவாதே சம்பிராப்தே கிங்கரக கிங்கரோம் யகம் கிங்கரக கிங்கரோம் யகம் என்று வார்த்தையை திருப்பி இருப்பதில் கிங்கரோம் யகம் என்பதை கிம் கரோமி அகம் என்று பிரித்து கொள்ள வேண்டும். நான் என்ன செய்வேன் என்று அர்த்தம். இப்படி ஸ்லோகமாக சொல்லி இரண்டு பேரையும் பத்மபாதர் நமஸ்கரித்தார். அப்படியா, சூத்திரக்காரரான வியாசாச்சாரியாலையா வந்திருப்பது என்று ஆச்சாரியாளுக்கு ஒரே பக்தியும் சந்தோஷமும் அடக்கமும் வந்துவிட்டது. வாஸ்தவமாக இந்த பாஷ்யம் தங்கள் ஹிருதயத்தை அனுசரிப்பதாக இருந்தால் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஸ்வஸ்ரூபம் எடுத்துக்கணும் என்று பிரார்த்தித்து கொண்டார். கிழபிராமணர் உடனே வியாச ரூபத்தில் தர்சனம் கொடுத்தார். ஆச்சாரியாளுக்கு நிரம்ப அனுகிரகம் செய்து லோகத்தில் நேர்மையாகவும் கொண்டி வழியிலும் யாரார் என்னவெல்லாம் ஆக்ஷேபித்து சொல்ல முடியுமோ அதற்கு மேலே நாமே சொல்லி அத்தனைக்கும் உன் பாஷ்யம் பதில் சொல்கிறது என்று காட்டவே இப்படி வந்தேன். இந்த பாஷ்யத்திற்கு என் பூர்ண அங்கீகாரம் உண்டு என்றார். ஆச்சாரியார் தாம் எழுதினதையெல்லாம் அவருடைய பாதத்தில் வைத்தார். தங்களுடைய அங்கீகாரம் கிடைத்துவிட்ட பின் நான் செய்ய எதுவும் இல்லை. தங்கள் அனுகிரகத்தில் இவை பிரச்சாரமாகிவிடும். இப்போது எனக்கும் பதினாறு வயசு பூர்த்தியாகிறது. எட்டை பதினாறாக்கி அதுவும் முடிகிறது.
யதாஸ்தானம் திரும்புவதற்கு அனுமதி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இல்லை இல்லை, அப்படி பண்ணப்படாது. புஸ்தகங்கள் எழுதிவிட்டாலும் சிஷ்யர்களால் அவை பிரச்சாரமாகி விடுமென்றாலும் அது மட்டும் போதாது. புஸ்தகமும் சிஷ்யர்களும் பண்ண முடியாமல் உன்னால் தான் முடியும் என்பதாக சில காரியங்கள் இருக்கின்றன. நீயே தேசம் பூராவும் போய் நேரில் வாதம் நடத்தினால்தான் வழிக்கு வரக்கூடியவர்களாக அநேக பண்டிதர்கள் சித்தாந்தக்காரர்கள் இருக்கிறார்கள். அதைவிட முக்கியமாக உன் ஸ்வரூப தரிசனம் அவர்களுக்கும் சர்வ ஜனங்களுக்கும் கிடைக்க வேண்டாமா? புஸ்தகமும் சித்தாந்தமும் பிரச்சாரமும் வாத பிரதிவாதமும் இருக்கட்டும். அவை பண்ணுவதையெல்லாம் விட பெரிசாக உன் தர்சனமே பண்ணிவிடுமே. ஜனங்களை எல்லாம் சந்தோஷப்படுத்தி சுத்தப்படுத்தி நல்ல வழிக்கு கொண்டு வந்து விடுமே. ஆனதினாலே எட்டை பதினாறாக்கி கொண்ட நீ இன்னும் பதினாறு வருஷம் இருக்க வேண்டும். பரத கண்டம் முழுவதிலும் திக்விஜயம் பண்ணி உன்னை போல் திக்விஜயம் செய்தவர் எவருமில்லை என்னும்படியாக பண்ணி தர்மோத்தரணத்தை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று வியாசர் சொன்னார். இவர் சங்கர சாக்ஷாத், அவர் நாராயண ஸ்வயம் என்றாலும் கூட அவதாரத்திலே மனுஷ்யர் மாதிரி அடங்கியிருக்க வேண்டும் என்று காட்டுவதற்காக வியாசாச்சாரியால் பிரம்மாவை கொண்டே ஆச்சாரியாளுக்கு இன்னும் பதினாறு வருஷம் ஆயுசை நீட்டிக்க நினைத்தார். பிரம்மா தானே ஜன்மா தந்து இத்தனை ஆயுஸ் என்று எழுதுபவர். பிரம்மாவும் அப்படியே அங்கே தோன்றினார். திரிமூர்த்திகளும் சேர்ந்து விட்டார்கள். முதலில் சிவனின் வரத்தால் ஆச்சாரியால் எட்டு என்று ஆயுஸ் பெற்று பதினாறாக்கி கொண்டார். இப்போது விஷ்ணு பிரம்மா இருவரும் இன்னொரு பதினாறு கொடுத்தார்கள். ஈஸ்வராவதாரத்திற்கு நான் என்ன ரூல் பண்ணுவது? இஷ்டப்படி எவ்வளவு காலம் வேண்டுமானாலும் இருக்கலாம் என்றும் பிரம்மா சொன்னார். அப்புறம் பிரம்மாவும் வியாசரும் அந்தர்தானமானார்கள். ஆச்சாரியாலுடைய காசி வாசத்தின் போது நாலு முக்கியமான விஷயங்கள் நடந்தன. ஒன்று, அவர் பாஷ்ய உபதேசம் பண்ணினது. இன்னொன்று, பத்மபாதர் அவரிடம் வந்து சிஷ்யராகி சந்நியாசம் வாங்கி கொண்டு அந்த பேர் பெற்றது. மூன்றாவது, வியாசர் வந்து பரீட்சித்து பாஷ்யத்தை பரிபூரணமாக அங்கீகரித்து ஆச்சாரியாளுக்கு இன்னொரு பதினாறு வயசு நீடிக்க வைத்தது. நாலாவது இப்போது சொல்லப் போகிறது.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். Thank you.